அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு ஒன்று ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். லொக்கேஷன் வந்து மதுரை சிம்மக்கலுக்கு பக்கத்தில் வரும். தண்ணி வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி அந்த வீடை முடிச்சுக்கலாம். புரோக்கர் கமிஷன் கிடையாது. மெம்பர்ஷிப் மட்டும்தான். இருபத்தொம்பது ரூபா வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல், வீட்டோட வாசல். ஒத்தி அமௌண்ட் வந்து நாலரை லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரோம். டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி நீங்கள் வீடை முடிச்சுக்கலாம். மீடியேட்டர் சார்ஜர் கிடையாது.